உறவுகளுக்கு வணக்கம். ஈழத்தைச் சேர்ந்த சிவகங்கன் என்று சொல்லப்படுற நபர் பிரித்தானியாவிலிருந்து உடனடியாக பிரான்சுக்கு நாடு கடத்தும்படி பிரித்தானிய அரசாங்கம் வந்து உத்தரவிட்டிருக்கு. அதற்கான காரணம் என்ன, அவர் செய்த குற்றம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்க சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். சிவகங்கன் என்று சொல்லப்படுற ஈழத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் பிரித்தானியாவில் வந்து குற்றச் செயல்களை ஈடுபட்டிருக்கிறார். அதன் காரணமாக பிரித்தானிய நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் உடனடியாக வந்து அவரை வந்து பிரான்சுக்கு வந்து நாடு கடத்தும்படி உத்தரவிட்டிருக்கு. முக்கியமாக ஒரு நபர் வந்து குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவருடைய சொந்த நாட்டுக்கு வந்து நாடு கடத்தப்படுவார்கள். என்றாலும் வந்து இவர் வந்து பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு வந்து நாடு கடத்தப்படும்படி இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இவர் செய்த குற்றம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவகங்கன் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். இவருக்கு வந்து இப்போ வந்து 58 வயது ஆகிறது. என்றாலும் இவர் பிரித்தானியாவுக்கு வந்து ஆள்கடத்தலை வந்து மேற்கொண்டிருக்கிறார். முக்கியமாக இலங்கையில், அதாவது ஈழத்தில் இருந்து நிறைய மக்களை வந்து ஆள்கடத்தல் முறையில் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து அனுப்பி வந்திருக்கிறார். இவர் எப்போ பிரித்தானியாவுக்கு போயிருக்கிறார்னு சொன்னால் 2003ஆம் ஆண்டு இவர் பிரித்தானியாவுக்கு போயிருக்கிறார். இவர் எவ்வாறு பிரித்தானியாவுக்கு போயிருக்கிறார்னு சொன்னால் பிரித்தானியாவில் இவருடைய மனைவியும் மகனும் வந்து வசித்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர்கள் என்ற காரணத்தால் அவர்களை பார்க்கறதுக்காண்டி சிவகங்கன் வந்து 2003ஆம் ஆண்டு வந்து அங்கே சென்றிருக்கிறார். அதன் பிற்பாடு அங்கே 5 ஆண்டு காலம் வந்து தங்கி இருந்திருக்கிறார். ஏற்கனவே இவருக்கு வந்து இந்த பல குற்றச்சாட்டுகள் இவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட போதிலும் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால் தன்னுடைய மனைவி வந்து இயலாது, அதன் காரணமாக அவரை பார்க்குறதுக்கு வந்து ஆள் தேவை, அதனால் வந்து நான் நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதோடு வந்து இவருடைய குற்றச்செயல்கள் வந்து தகுந்த ஆதாரங்கள் காரணமாக அவரால் நிரூபிக்கப்பட முடியாமல் போனதன் காரணமாக இவர் வந்து எந்த ஒரு தண்டனையும் அனுபவிக்கலை. ஆனால் வந்து இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால் இவர் வந்து தொடர்ச்சியாக மக்களை நாடு கடத்தி கொண்டு வந்ததன் காரணமாக பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு வந்து நாடு கடத்தும்படி நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.